வணக்கம் இப்போது வந்து நம்ம ஒன்பதாம் வகுப்பு பழைய பாடத்தில் இருக்கக்கூடிய தமிழ் ஒன்பதாம் வகுப்பு பழைய பாடத்தில் இருக்கிற படங்கள் எல்லாம் பார்க்கலாம் இப்போது முதல் இயலை வந்து பார்ப்போம் முதல் இயலில் முதல் வந்து வாழ்த்து கொடுத்துருக்காங்க இந்த பாடல் வந்து கம்பராமாயணத்தில் வந்து இடம்பெற்றது பாடலை பார்த்துடலாம் உலகம் யாவையும் தாமுல வாக்களும் நிலை பெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விழை யார் அவர் தலைவர் அன்னவர் கே சரணாங்களே என்னுடைய பொருள் வந்து உலக உயிர்கள் அனைத்தையும் படைத்தும் காத்தும் அழித்தும் அளவற்ற திருவிளையாடல்களை இடைவிடாது புரிபவர் இறைவர் அவர் நமக்கெல்லாம் தலைவர் அத்தகைய இறைவரையே நாம் அடைக்கலமாக பற்றுவோம் அப்புறம் ஆசிரியர் குறிப்பு பாருங்கள் கம்பர் வந்து நாகப்பட்டினம் மாவட்டம் மயிலாடுதுறைக்கு அருகிலுள்ள உள்ள எழுந்தூர் அப்படிங்கிற ஊரில் வந்து பிறந்திருக்காரு இவர் வந்து கம்பராமாயணம் ஏறு எழுபது சிலை எழுபது சரஸ்வதி அந்தாதி சடகோபர் அந்தாதி திருக்கை வழக்கம் ஆகிய நூல்களை வந்து இயற்றியுள்ளார் இவர் வந்து இரண்டாம் குலோத்துங்கு சோழனின் அபைப்புலவராக விளங்கினார் திருவண்ணைநல்லூர் சடையப்ப வள்ளல் அப்படிங்கிறவரால் வந்து ஆதரிக்கப்பட்டிருக்கிறார் இவரை வந்து கவி சக்கரவர்த்தியினும் கல்வியில் பெரியவர் கம்பர்ன்னு சொல்லுவாங்க இவருடைய காலம் வந்து கிபி பன்னிரெண்டாம் நூற்றாண்டு இவருடைய சமகாலத்தில் வாழ்ந்த புலவர்கள் யாருன்னா ஒட்டக்கூத்தர் புகழேந்தி இவங்கள்லாம் வந்து இவருடைய சமகாலத்தைச் சேர்ந்த புலவர்கள் இந்த நூல் பெற்றுனோ குறிப்பு இந்த நூல் வந்து வடமொழியில் வான்மீகே அப்படிங்கிற ஒரு முனிவர் எழுதியதேருந்து தழுவி தமிழில் வந்து கம்பரி எழுதியிருக்காரு இந்த நூலுக்கு கம்பரி இட்ட பெயர் வந்து ராமாவதாரம் இந்த நூலானது வந்து கம்பரின் கவிநலன்கள் காரணமாக வந்து இந்த நூல் வந்து கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுகிறது கம்பராமாயணம் வந்து ஆறு காண்டங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு பாலகாண்டம் அயோத்தியா காண்டம் ஆரண்ய காண்டம் கிட்கிந்தா காண்டம் யுத்த காண்டம் அப்படின்னு சொல்லி ஆறு பெரும் பிரிவுகளாக பிரிக்கப்பட்டிருக்குது காண்டம் அப்படின்னா பெரும் பிரிவுகள் படலங்கள் வந்து நூற்றி பதிமூன்று படலங்களை வந்து கொண்டது அடுத்து திருக்குறள் அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொருத்தல் தலை நிலம் வந்து தன்னை தோல்பவரையும் தாங்கிறது போல நம்மை இழிவுபடுத்துவரையும் நம்ம பொறுத்து கொள்றது சிறந்த பண்பு அப்படின்னு சொல்றாங்க பொறுத்தல் இறப்பினை என்றும் அதனை மறத்தல் அதனினும் நன்று அப்படின்றாங்க இதை கேட்கும்போது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்றே அப்படின்னு ஒரு குரல் இருக்கு அது மொழி இருக்கு பொருள் பாருங்கள் பிறர் செய்யும் துன்பத்தை ஒருவர் பொறுத்து கொள்வது வந்து சிறந்தது தான் ஆனால் அதை விட சிறந்தது எதுன்னா அந்த துன்பத்தை மறந்துடு தான் அதை விட சிறந்தது அப்படின்னு சொல்கிறாங்க இன்மையுள் இன்மை விருந்துறள் வன்மையில் வன்மை மடவார் குறை அதாவது விருந்தினராக வந்து வரவேற்க முடியாத நிலை வந்து வறுமையில் ரொம்ப கூடிய வறுமையாகும் அதுபோல தான் அறிவற்றவர்கள் செய்யும் தீங்குகளை பொறுத்துக்கொள்வதும் வலிமையில் சிறந்த வலிமையாகுமா நிறையுடைமை நீங்காமை வேண்டி பொறையுடைமை போற்றி ஒழுகப்படும் நற்குணங்கள் வந்து நம்மை விட்டு நீங்காமல் இருக்கணும்னா பொறுமையை வந்து நாம் போற்றி கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க பொருத்தாரே ஒன்றாக வையாரே வைப்பர் பொறுத்தாரே பொன்போர் பொதிந்து பிறர் செய்யும் தீங்கை வந்து பொறுத்து கொள்ளாமல் தண்டிப்பவர்கள் வந்து சான்றோர் ஒரு பொருட்டாக மதிக்க மாட்டாங்க ஆனால் பொறுத்துக் கொள்பவரை வந்து பொன்போல் மதித்து மனதில் வைத்துக் கொள்வார் அதாவது பிறர் செய்யும் தீங்கை பொறுத்துக் கொள்ளாமல் தண்டிப்பவரை வந்து சான்றோர் மதிக்க மாட்டாங்க அதை பொறுத்துக் கொள்ற வந்து சான்றோர் வந்து பொன்போல் மதித்து மனதில் வைத்திருப்பாங்களாம் ஒரு ஒரு நாளே இன்பம் ஒருத்தார்க்கு பொன்றும் துணையும் புகழ் அதாவது பிறர் செய்த தீமையை வந்து பொறுத்துக் கொள்ளாமல் தண்டித்தவருக்கு அவருக்கு அந்த தண்டிச்ச ஒரு நாள் தான் இன்பம் அதை பொறுத்து கொண்டவரின் புகழ் வந்து உலகம் உள்ள வரைக்கும் நிலைத்திருக்குமா திறனல்ல தற்பிறர் செய்யினும் நோ நொந்து அறநல்ல செய்யாமே நன்று செய்யத்தக்காத துன்பத்தை வந்து நமக்கு செஞ்சாலும் அந்த துன்பத்துக்கு வருந்தி அதற்கு மாறான செயல்களை வந்து அவருக்கு செய்யக்கூடாது அப்படி செய்யாம இருக்கிறது நல்லதுன்னு சொல்றாரு மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம்தம் தகுதியான் விடல் அதாவது செருக்கினால் தீமை செய்தவரையும் வந்து நாம் நம்முடைய பொறுமையால் வந்து வெற்றி கொள்ளணும்னு சொல்றாங்க துறந்தாரின் தூய்மை உடையார் இறந்தார் வாய் இன்னா சொல் நோர்கீர் பவர் வரம்பு கடந்து பேசுவாரின் தீய சொற்களையும் பொறுத்துக்கொள்பவரே வந்து பற்றற்ற துறவியறிகளை விட மேலானவர்கள் அதாவது வரம்பு கடந்து பேசுவோரின் தீய சொற்களை கூட பொறுத்துக்கொள்பவர்தான் அற்ற துறைவியர்களை விட மேலானவர்களாம் உண்ணாது நோர்ப்பார் பெரியார் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோர்ப்பாரின் பின் உண்ணா நோன்பு மேற்கொள்ளும் பெரியவர்களை விட தம்மை இயல்வரின் தீய சொற்களை பொறுத்துக்கொள்வதை வந்து ரொம்ப மேலானவர்களாம் ஆசிரியர் குறிப்பு திருவள்ளுவர் வந்து திருக்குறளில் வந்து அனைத்து நாட்டினரும் இனத்தினரும் தமக்கே உரியதென கொண்டாடும் வகையில் பொதுமை கருத்துக்களை படைத்தவர் வந்து திருவள்ளுவர் இவருக்கு வந்து வேறு பேர்கள் என்னன்னா நாயனார் தேவர் முதற் பாவலர் தெய்வப்புலவர் நான்முகனார் மாதானு சென்னா போதார் பெருநாவலர் அப்புறம் பொய்யில் புலவர் இப்படின்னு இவருக்கு பல பேர்கள் உண்டு இவருடைய காலம் வந்து கிமு முப்பத்தொன்னாம் நூற்றாண்டு நூல் குறிப்பார்களே திருக்குறளை வந்து திருக்குட்டல் குரல் அப்படின்னு சொல்லி பிரிப்பாங்க அதாவது அடைமொழியால் குறிக்கப்படும் நூல் வந்து திருக்குறள் தான் முதன்முதலில் அடைமொழியால் குறிக்கப்படும் நூலானு திருக்குறள் தான் வரணும் திரு என்றால் அதற்கு பொருள் வரலையே செல்வம் சிறப்பு அழகு மேன்மை அப்படின்னு பொருள் திருமகள் அப்படின்ற பொருளும் வரும் குரல் அப்படின்னா அடி உடையது ஏழு சீர்களை கொண்ட ஈரடி வெண்பாக்களால் ஆனது அதாவது அறநூல்கள் எல்லாமே வெண்பாக்களால் ஆனது அதாவது வெண்பா அப்படிங்கிற ஒரு பா வகை உருவான காலமே வந்து சங்கமருவிய காலம் இந்த நூல் வந்து அறத்துப்பால் பொருட்பால் இன்பத்து பால் அப்படின்னு சொல்லி மூன்று பிரிவுகளாக வந்து வகுக்கப்பட்டுள்ளது அறத்துப்பாலில் வந்து முப்பத்தெட்டு அதிகாரம் பொருட்பால் எழுவது அதிகாரம் இன்பத்துப்பாலில் இருபத்தி ஐந்து அதிகாரங்களாக உள்ளது இந்த பொருட்பால் வந்து எழுவது அதிகாரங்களை வந்து ஏழு பிரிவாக பத்து பத்து பாடல்களாக பிரிச்சிருக்காங்க ஏழு பிரிவாக வந்து பிரிச்சிருக்காங்க பொருட்பால திருக்குறளுடைய பெருமையை பற்றி புலவர்கள் பாடிய பாடல்களின் தொகுப்பு வந்து திருவள்ளுவர் மாலை திருவுள்ள மாலையை பாடிய மற்ற மொத்த புலவர்களின் எண்ணிக்கை வந்து ஐம்பத்தி மூணு புலவர்கள் வந்து அதில் பாடல்கள் ஏற்றிருக்காங்க அதில் மொத்தம் உள்ள பாடல்கள் வந்து ஐம்பத்தி ஐந்து பாடல்கள் திருக்குறளுக்கு அந்த நாளிலேயே வந்து பத்து பேர் வந்து உரை எழுதியிருக்காங்க அவர்கள் வந்து பரிமேல பரிமேலகிற உரை தான் வந்து சிறந்த உரைன்னு சான்றோர் சொல்கிறாங்க திருக்குறளுக்கு வந்து முதன் முதலில் உரை எழுதியது வந்து மனக்குடவர் சொல்லப்படுது இதில் அந்த பத்து பேர் பேர் கொடுத்துருக்காங்க பாருங்களேன் யார் யார் தருமர் மனக்குடவர் தாமத்தர் நச்சர் பாதிரி பரிமேலழகர் திருமலையார் மல்லர் பரிபெருமாள் காளிங்கர் வந்து பார்த்தோம்னா மனக்கூடுவருடைய மிகவும் பழமையான சொல்லப்படுது அடுத்து இங்கே ஒரு செய்தி கொடுத்துருக்காங்க இங்கிலாந்து நாட்டு மகாராணி வந்து விக்டோரியா மகாராணி இருக்காங்களே அவங்க வந்து தினமும் கலையிலேயே கண்விழித்து எழுந்துடன் முத முதல வந்து திருக்குறளை தான் படிப்பாங்களாம் அடுத்து வந்து உரைநடை திராவிட மொழிகள் கொடுத்துருக்காங்க இந்த திராவிட மொழிகள் அதாவது இந்தியாவை வந்து பலவிதமான மொழிகள் வந்து இந்தியாவில் வந்து பேசப்படுகிறது அந்த இந்திய மொழி அந்த மொழிகளை பூரா வந்து இந்திய மொழி குடும்பங்கள் அப்படின்னு சொல்லி நாளா பிரிக்கிறாங்க இந்தியாவில் பேசப்படும் மொழிகள் அனைத்தையும் வந்து ஒரு நான்கு மொழி குடும்பங்களாக பிரிக்கிறாங்க அந்த மொழியை அது என்னன்னு பார்ப்போம் இந்தோ ஆசிய மொழிகள் சீன திபெத்திய மொழிகள் திராவிட மொழிகள் ஆஸ்திரோ ஆசிய மொழிகள் அதாவது இந்தோ ஆசிய மொழி ஒன்று ஆஸ்திரோ ஆசிய மொழி ரெண்டு அடுத்து திராவிட மொழி மூணு சீன தீபத்திய மொழி நாலு அப்படின்னு பிரிக்கிறாங்க இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறுக்கு மேற்பட்ட மொழிகள் வந்து பேசப்படுது அதனுடைய கிளை மொழியும் பேசப்படுது இதன் காரணமாகவே வந்து இந்தியாவை வந்து மொழிகளின் காட்சி சாலை அப்படின்னு சொல்லி பேராசிரியர் ச அகத்தியலிங்கம் வந்து சொல்றாரு இதுவும் வந்து ஒரு முன்னாள் டிஎம்பிசியில் வந்து கேட்டுக்கொண்ட ஒரு கேள்வி திராவிட மொழி குடும்பங்கள் பத்தியா நம்ம பார்க்க போகிறோம் இதுல வந்து இன்னைக்கு வந்து இருபத்தி மூன்றுனுக்கும் மேற்பட்ட திராவிட மொழிகள் உள்ளன அதாவது இருபத்தி நாலு திராவிட மொழிகள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டதா சொல்லப்படுது புதிய புத்தக தகவல் பிரகாரம் இந்த மொழியில வந்து இருபது இருபத்தி நாலு பழைய மொழிகள் அப்புறம் ஒரு நான்கு மொழி புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டு மொத்தம் இருபத்தி எட்டு திராவிட மொழிகள் வந்து இருக்கிறதா புது புத்த புது புத்தக தகவல் பிரகாரம் நமக்கு இருக்கு திராவிட மொழியில வந்து மூன்று பிரிவாக பிரிக்கிறாங்க ஒன்னு தென் திராவிட மொழி நடு திராவிட மொழி வட திராவிட மொழி இப்ப அந்த மொழியெல்லாம் என்னென்னு பார்க்கலாம் அதே போல திராவிட நாகரிகம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி கொடுத்துருப்பாங்க உலக நாடுகளில் வந்து பழமையான நாடுகளில் வந்து இந்திய நாகரிகம் ஒன்று அரப்பா மோஞ்சதார அகழ்வாய் பிரகாரம் இது வந்து நிறுவப்பட்டிருக்கு கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வந்து பறந்து விருந்த ஒரு இந்திய நாகரிகம் தான் வந்து உல திராவிட நாகரிகம் அந்த திராவிட நாகரிகம் தான் வந்து உலக நாகரிகம் அனைத்துக்குமே தாயாக வழிகாட்டியாகவும் இருந்தது இவ்வாறு இந்தியா முழுவதும் பறந்து விருந்திருந்த பழம்பெரும் நாகரீகத்தை வந்து திராவிட நாகரிகம் சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டோமா அடுத்து திராவிட மொழிகள் மூன்று வகையாக பிரித்தாங்கள்ல அது என்னென்னு பார்ப்போம் தென் திராவிட மொழி தென் திராவிட மொழி பாருங்க தமிழ் மலையாளம் கன்னடம் குடகு துளு தோடா கோத்தா கொரகா அடுத்து நடு திராவிட மொழி தெலுங்கு கோண்டி கோயா கூவி கோலமி பர்ஜி கதபா கோண்டா நாயக்கி பெங்கோ முண்டா வட திராவிட மொழி பாருங்க குருக் மல்தோ பிராகி இங்கே இதுல இந்த தென் திராவிட மொழியும் வட திராவிட மொழியும் கொஞ்சம் ஈஸியாக ஞாபகம் வச்சுட்டாலே நடு திராவிட மொழிகள் உங்களுக்கு ரொம்ப எளிமையாக இருக்குது வட திராவிட மொழி பாருங்கள் தான் இருக்குது குருக் மால்தோ பிராகி வட திராவிட மொழி இதில் பார்த்தா தமிழ் மலையாளம் கன்னடம் உடகு துளு தோடா கோத்தா குரகா இருலா அவ்வளோதான் தெலுங்கு வந்து ஒரு நடு திராவிட மொழி இன்னைக்கு பா பாகிஸ்தான் நாடு பலிசிஸ்தானில் வந்து பிராகி அப்படிங்கிற திராவிட மொழி பேசப்படுதா சொல்கிறாங்க திராவிடர்கள் பேசிய மொழிதான் வந்து திராவிட மொழின்னு சொல்றாங்க திராவிடம் அப்படிங்கிற சொல் வந்து திராவிட நாடு என்னும் பொருளை தருவது அதாவது திராவிட திராவிட மொழிகள் திராவிட இனம் திராவிட நாகரிகம் என்னும் சொடர்களுக்கு திராவிடம் அப்படிங்கிற சொல் வந்து பெயரடையாக வந்துள்ளது அப்படின்னு கால்டுவெல் சொல்றாரு அவர் வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்காரு கால்டுவெல் வந்து திராவிட மொழியின் ஒப்பியல் இலக்கணம் அப்படின்ற ஒரு நூல் வெளியிட்டிருக்காரு ஆண்டு வந்து ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு திராவிட மொழியின் ஒப்பிலக்கணம் அப்படின்ற நூலை வந்து வெளியிட்டிருக்காரு பட்டிருக்காருங்களா இவர் தான் வந்து திராவிடம் என்னும் சொல்லை வந்து முதன் முதலில் உருவாக்கினார் பயன்படுத்தினார் கால்டுவல் வந்து இந்த திராவிட சொல்ல வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்தார் மொழியில் அறிஞர் வந்து தொடக்க காலத்தில் தமிழையும் அதன் கிளை மொழிகளான மலையாளம் தெலுங்கு கன்னடா ஆகிய தென்னிந்திய மொழிகளையும் வந்து தமிழியன் அல்லது தமிழிக்கு அப்படின்னு வழங்கினாங்க அதாவது ஹோக்கன்னு புது புத்தகத்துல வந்து ஹோக்கன் அப்படிங்கிறவர் தான் வந்து வந்து தமிழியன் அப்படின்னு சொல்லி பெயரிட்டு அழைச்சதா சொல்லியிருப்பாங்க அவற்றுள் வந்து தமிழ் வந்து மிகுந்த சிறப்பும் பழமையும் வாய்ந்தது அப்படிங்கும்போது பல திராவிட மொழிகளும் தமிழையும் ஒன்றாக வச்சிருந்தாங்க ஆகவே இந்த மொழியில் அனைத்தையும் இணைத்து திராவிட அப்படின்ற சொல்லை வந்து தாம் கையாண்டதாக கால்வெல் வந்து கூறுகிறார் அதே போல தென்னிந்திய மொழிகள் அப்படின்னு சொல்லி வகைப்படுத்தினது வந்து எல்லிசு வகைப்படுத்தியிருப்பாரு திராவிடா என்னும் சொல் வந்து தமிழ் அப்படிங்கிற சொல்லிலிருந்து தான் உருவானது இதை வந்து எப்படி பிடிச்சிக்காங்கன்னா அந்த ஹீராஸ் பாதிரியார் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார் புது புத்தகத்தில் இதுலேயும் இருக்கார் அவர் தான் வந்து இப்படி தமிழ் அப்படிங்கிற சொல்லிருந்து திராவிடங்கிற சொல் எப்படி உருவாயிருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு பாருங்களே தமிழ் திரமிழா திராவிடா திராவிடா அப்படின்னு உருவாச்சு அப்படின்னு ஹீராஸ் பாதிரியா சொல்கிறார் திராவிட மொழினாலே அது தமிழ் மொழியையே குறிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது திராவிட மொழிகளில் மிகவும் தொன்மையானது பண்பட்ட மொழி தமிழ் தான் சிறுபஞ்சம் இருபத்தி இருபத்தொறாவது ஓலைச்சுவடி ஒண்ணு கொடுத்துருக்காங்க பிறகுங்களே யுனெஸ்கோ நிறுவனம் வந்து அனைந்து அழிந்து வரும் பண்டைய தமிழ் ஓலைச்சுவடிகளை வந்து புதுப்பித்து பாதுகாக்க பல நடவடிக்கைகளை வந்து மேற்கொண்டு வருகிறது தான் குமரிக்கண்டத்தோட படம் கொடுத்துருக்காங்க பாருங்களே பக்குர்லி ஆறு பர்ம அடுத்து வந்து பேரியாறு ஆறு அதாவது ஆஹ் பக்குரலி வந்து முதற் சங்கம் இருந்துச்சு குமரி ஆற்றில் வந்து இருந்துச்சு வைகை நதியில வந்து வைகை ஆறுல வந்து கடைச்சங்கம் சங்கம் இருந்துச்சு தொன்மை சிறப்புன்னு பாருங்கன்னா கடல் கொண்ட குமரிக்கண்டத்தில் வந்து தமிழ் மொழி தோற்றம் பெற்றிருந்தது வேண்டும் அப்படின்னு ஒரு பிரிவினரும் மத்திய தரைக்கடற்பதிலிருந்து திராவிட இனமும் அவர்த மொழியும் இந்தியாவுக்கு வந்திருக்கணும் அப்படின்னு ஒரு பிரிவினரும் ஆரியல் வருகைக்கு முன்னரே தமிழ் மொழியை வழங்கி வருவதாக வரலாற்று குறிப்பிட்டாங்க தமிழ் மொழியில் இன்று நமக்கு கிடைத்துள்ள நூல்கள் மிக பழமையான நூல் வந்து தொழுக்காப்பியம்தான் இந்நூல் ஒரு இலக்கண நூலாக திகழ்வதனால் இந்நூலுக்கு முன்பே பல இலக்கிய நூல்கள் வந்து இருந்து வேண்டும் அதாவது இப்ப ரோடு போட்டாத்தான் அதற்கான விதிகள் வந்து போட முடியும் முதல்லயே நம்ம ரோடு போட்டால் தான் இந்த ரோட்ல இப்படி போகணும் அப்படி போகணும் விதி போட முடியும் அப்போ இலக்கணங்கிறது விதி அப்போ அதுக்கு முன்னாடி இலக்கியங்கள் இருக்குல்ல இலக்கியங்கள் சில படைக்கப்பட்டுச்சுன்னா படைக்கப்பட்ட இலக்கியங்களுக்காக அதுக்கான விதிகளை வந்து உருவாக்குறாங்க அப்போ இலக்கணம் முதலில் வந்து இலக்கியங்கள் முதலில் வந்தது இலக்கணங்கள் பின்னாடி வந்தது தலைமை சரி பாருங்களே திராவிடம் திராவிட மொழிகள் அனைத்துக்குமே மூல மொழி மூலமொழி அலை அனைத்துக்கும் மூலமான மொழியை முன்னை திராவிட மொழி மூல திராவிட மொழி தொன்மை திராவிட மொழி பல்வேறு சொற்களால் குறிப்பிட்டாங்க அந்த மூலமொழியே தமிழ் மொழி தான் ஏனைய திராவிட மொழியை தமிழிலிருந்து தான் தோன்றி வளர்ந்தது எண்பது விழுக்காடு அளவுக்கு திராவிட மொழி கூறுகளை கொண்டுள்ள ஒரே திராவிட மொழி தமிழ் இத்தகைய தலைமை பண்பு வந்து சிறப்புக்குரிய மொழி தமிழ்மொழி அடுத்து செவ்வியல் சிறப்பு தொன்மை தனிமை மொழிகளின் தாய் சொல்வளம் இலக்கிய இலக்கண வளம் சிந்தனை வளம் கலைவளம் பண்பாட்டுவற்றின் பண் பன்னாட்டு மொழியாக வந்து தமிழ் விளங்குது இத்தகைய தலைமை பண்பை பெற்ற மொழி தான் வந்து செவ்வியல் மொழி அப்படின்னு என்ன அதாவது மனபை முஸ்தபா வந்து பதினோரு பண்புகள் சொல்லுவார் பருதிமார் கலைஞர் வந்து சீர்த்த மொழியும் நாகரிகமும் அப்படின்னு சொல்லிட்டு செம்மொழிக்கு இலக்கணம் ஒழுத்திருப்பார் திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் வந்த மொழி தான் செம்மொழின்னு சொல்லி பருதிமார் கலைஞர் வந்து செம்மொழிக்கு வந்து இலக்கணம் ஒத்திருப்பார் தேவநாய பவனார் வந்து ஒரு பதினாறு செவ்வியல் தன்மைகளை கொண்டதுதான் வந்து அஹ் செம்மொழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு மனைவி முஸ்தவா வந்து ஒரு பதினாறு தகுதிகளை வந்து சொல்லியிருப்பார் பதினோரு தகுதிகளை வந்து சொல்லியிருப்பாரு அடுத்த இது கொடுத்துருக்காங்க துணைப்படம் கொடுத்துருக்காங்க பார்க்கலையா இதெல்லாம் அப்படியே படிச்சுக்கோங்க ஜஸ்ட் ரீட் இலக்கணம் அப்புறம் பார்க்கலாம் நன்றி